தமிழக முன்னாள் படைவீரர்கள் சமுதாயத்தினர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். தங்களது ஓய்வூதியம் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் ஓய்வூதிய பதிவேடுகளில் தங்களது பெயர், குடும்ப உறுப்பினர்கள் பெயர்கள் எழுத்து பிழையில்லாமல் இருக்கிறதா, அனைவரின் பிறந்த நாட்களின் தேதிகள் தங்களது ஆதார், பேன் கார்டு போன்றவைகளில் ஒத்துப்போகிறதா என்பவற்றையும், பிபிஓவில் உள்ள தகவல்கள் சரியாக உள்ளதா என்பதனையும் சரிபார்த்து, ஏதாவது குறைபாடுகள் இருப்பின் உடனடியாக அதை ஸ்பர்ஸ் வலைதளத்தில் சென்று சரிபார்த்து குறைகளை உடனடியாக சரி செய்து தங்களது குடும்பத்தின் பாதுகாப்பை உறுதி செய்வது ஓய்வூதியதாரர்கள் ஒவ்வொருவரின் தலையாய கடமை. உங்களுக்கு உதவ மாவட்டந்தோறும் ஸ்பர்ஸ் மொபைல் சர்வீஸ் மூலம் சிடிஏ சென்னை அலுவலர்கள் உங்களை சந்திக்க வருகிறார்கள். அவர்களின் உதவிகளை சரியாக பயன்படுத்தி தங்களது குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளவும். சென்ற 3/7/2025 தேதி சேலத்தில் டாக்டர் தனசேகரன் ரத்தினம் ஐடிஏஎஸ் அவர்களின் தலைமையில் ஸ்பர்ஸ் குறைதீர்க்கும் கூட்டம் காலை 10 மணிக்கு துவங்கி மாலை 6:30 மணி வரைக்கும் மிக சிறப்பாக நடைபெற்றது. நமது சங்கத்தின் சேலம் நிர்வாகிகள் நமது தலைவர் திரு பி.வி. சரவணன் தலைமையில் அங்கு சென்று சிடிஏ அதிகாரிகளுக்கு அனைத்து விதத்திலும் உதவியாக இருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட நம் முன்னாள் படைவீரர்களின் குறைகளை தீர்த்து வைக்க உறுதுணையாக இருந்தனர். நமது சங்க நிர்வாகிகளின் சிறந்த ஒத்துழைப்பை கண்ட சிடிஏ அதிகாரியும் மற்ற அலுவலர்களும் நமது சங்கத்தை மிகவும் வெகுவாக பாராட்டினர். இதேபோல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடக்கும் குறைதீர்க்கும் கூட்டங்களில் அந்தந்த மாவட்ட முன்னாள் படைவீரர்கள் நலச்சங்கங்கள் அவர்களுக்கு ஒத்துழைப்பு தரும் பட்சத்தில் நம் இரத்த சொந்தங்களின் குறைகளும் மிகவும் விரைவாக களையப்படும். மேலும் சிடிஏ சென்னை அதிகாரிகளுக்கு எங்களின் அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், ஸ்பர்ஸ் அவுட்ரீச் புரோகிராம் நடத்தி தேவையின்றி வீண் செலவு செய்வதற்கு பதிலாக ஒவ்வொரு மாவட்டத்தின் முன்னாள் படைவீரர்கள் நல அலுவலகத்தில் அல்லது தனியாகவோ உங்களது நிரந்தர அலுவலகத்தை அமைத்து செயல்படும் பட்சத்தில் எங்கள் மக்களின் குறைகள் தீர்வதில் வீண் அலைச்சல் இருக்காது. எனவே மத்திய அரசிடம் இது குறித்து கலந்தாய்வு செய்து ஒரு நல்ல முடிவை விரைவில் எடுக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.
அரசே, நர்சிங்ஸாக வச்சிருக்கிறாரு. அவர்கிட்ட போகிற டிஃப்ரெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு டேட் ஆஃப் பர்த் வந்து அந்த டேட் ஆஃப் பர்த் கேட்டிங்கன்னா அது அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. என்ன கேட்டால், ஒன்று அவங்க டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் வேணும், இல்லாட்டி அவங்களுடைய ஸ்கூல் மார்க் ஷீட் வேணும், டிசி.
ஆ சரிங்க, okay, thank you, thank you, thank you sir.
Okay, சரி, ஓகே.
Okay sir.
அதனால் அதுதான் சார் எங்களுக்கு மெயின் ப்ராப்ளம்.
இல்லை இல்லை சார், சார் நான் என்ன சொல்கிறேன்,
ஆர்மியோட இது வந்து சார், ISC அவங்க தான் பண்ணணும். ஏன்னா மாற்றுற பவர் அவங்களுக்கு தான்.
எல்லாத்தையுமே அதான் ஒரு அங்கே போய் லாக் ஆகிடும். அதுக்காக சரி, அதுக்கு எதுவும் ஏதாவது சொல்யூஷன் இருக்கா?
கிளைம் பண்ணணும், ஒய்ஃப் தனி வச்சுங்க எஸ்ஏ.
அதாவதுங்க சார், இன்னொன்று, ஃபேமிலி பென்ஷன் வந்து அலகாபாத்ல கிடையாது. ஃபேமிலி பென்ஷன் சிஹெச் சென்னையில் நாங்கள் எங்கள் ஆஃபீஸில் தான் பண்ணுறோம், தேனாம்பேட்டை ஆஃபீஸில் தான் பண்ணுறோம். இந்தியா முழுக்க எந்த pensioner army, navy, air force service இருந்தால் அவங்களோட மனைவி வந்து ஃபேமிலி பென்ஷன் இங்கே தான் போகும். மனைவிக்கோ கல்யாணம் ஆகாத.